மேடையில் வீற்றிருக்கும் எனது அன்புக்குரிய மரியாதைக்குரிய எங்களை உங்கள் முன்னால் வாழ வைத்துக் கொண்டிருக்கும் எனது எங்களது அன்பு இசை அமைப்பாளர்கள், எனது அன்பு அண்ணன். நான் சின்ன வயசாக இருக்கும்போது ஜோதி அம்மா அவங்க வீட்டில் ஒரு கச்சேரி நடந்தது. அப்போது நான் சின்ன பாவாடை சட்டை போட்டு பாடிட்டு இருக்கோம். யார் இந்த பொண்ணு பாடினா அப்படின்னு அந்த இடத்துல வந்து இவர் ஒரு காலத்தில் இவர் ரொம்ப நல்லா வருவா அப்படின்னு வாழ்த்தின அந்த நல்ல உள்ளம். இன்னைக்கு அவருக்கு இந்த விழாவிற்கு நான் வந்ததில் ஏதோ பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும் என்பது போல் நான் வந்திருந்து, ஆனால் என்னுடைய கிரீடத்தை எங்கள் அண்ணன் வைத்து கொண்டிருக்கிறார். நான் அவருக்கு வைத்த கிரீடம் அதை வைத்து கொண்டிருக்கும் போது எனக்கு பெருமையாக இருக்கிறது. எனது அன்பு உள்ளங்கொண்ட ரசிக பெருமக்கள், உங்களால் நாங்கள் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலகத்துல ஒரே வானம், ஒரே சூரியன், ஒரே நிலவு, இதுதான் எங்கள் அண்ணன் டி எம் எஸ். அவரை மீறுவதற்கு யாருமே இல்லை. அவர் காலகட்டங்களில் நாங்கள் வாழ்ந்தோம் என்பதில் பெருமைப்படுகிறோம். எங்களுக்கு இந்த மேடையில் பாட வாய்ப்பளித்து எனது உயிரினும் மேலான ரசிக பெருமக்களுக்கும் அந் மெல்லிசை கலைஞர்கள் சங்கம் எங்களை கூப்பிட்டதற்கும் அவர்களுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அண்ணன் பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி எங்களை உருவாக்கி தந்த மெல்லிசை மன்னர்கள், எங்களது மாமா என்று செல்லமாக அழைக்கப்படும் கேவிஎம் அவர்கள் இல்லை, அவருக்கு பதிலாக எங்களது அண்ணன் அவர்தான் பாட்டெல்லாம் சொல்லிக் கொடுப்பார். அவர் புகழேந்தி அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைத்து பெரியவர்களுக்கும் அன்பு தம்பி தேவா அவர்களுக்கும் எல்லோருக்கும் எனது மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்து, எனது அன்பு சகோதரி சுசிலா அவர்களுக்கும், அண்ணன் நான் முதல் முதல்ல ஃப்ளைட்டில் பறக்கிறதுக்கு காரணமாக இருந்தவரே எனது அருமை அண்ணன் ஏ எல் ராகவன் அவர்கள் தான். என்ன ஃப்ளைட்டில் எப்படி போகிறதுன்னு தெரியாது, மதுரைக்கு ஒரு வாட்டி ஃப்ளைட்டில் எனக்கு அழைச்சிட்டு போனார். அதை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். கச்சேரியில் மேடையில் மேடை கச்சேரியை முதல் முதல்ல பாட வச்சதும் அவர் தான். அவரை என் வாழ்நாள் உள்ளவரும் மறக்க முடியாது. அன்பு சகோதரர் பிபிஎஸ் அவர்களுக்கும் மற்றும் உள்ள இசை கலைஞர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற மனமில்லாமல் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.